கேலண்டர் இல்லைன்னா நாள் கேலண்டர் நம்ம இதை குத்தி வச்சுருப்போம். இதை குத்தி வைக்கும் போது ஒன்று ஒன்றா குத்தி வச்சுருப்போம். சில டைம்ஸ் ஆட்டும் போதோ இல்லை இது பண்ணும்போது கீழே விழுந்துடும். கீழே விழுந்துச்சுன்னா எங்கே விழுந்ததுனே தெரியாதுங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா இது மாதிரி ஒரு பேனாவை எடுத்துக்கோங்க. உள்ளே இருக்க ரீஃபல்னால் எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இதை நம்ம அதில் போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் பெரிய சைஸ்னாலும் சரி சின்ன சைஸ்னாலும் சரி எல்லாமே இதில் போடலாங்க. இது மாதிரி போட்டுட்டு இதை நம்ம மூடி வச்சுக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா அதே கேலண்டர்லேயே நீங்கள் நல்லா இதை மாட்டி வச்சுக்கலாம். இது மாதிரி நீங்கள் பேனாவை மாட்டி வைக்கும் போது எப்போ தேவையோ எந்த ஊசி வேணுமோ அதை எடுத்துகிட்டு ரிட்டன் நம்ம வந்து அப்படி நம்ம மாட்டி வச்சுக்கலாம். ஒரு ஒரு ஊசியாக நம்ம குத்தி வைக்காமல் இது மாதிரி நீங்கள் வைக்கும் போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா இது மாதிரி செல்ல டேப்போ இல்லை வந்து கரண்ட் டேப்போ நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். நமக்கு முக்கியமாக இந்த வெள்ளை கலரில் இருக்கிற இந்த செல்ல டேப் வந்து நம்ம எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இதை பார்த்தீங்கன்னா இது மாதிரி நீங்கள் எடுத்துட்டு இதை எப்படி நான் வந்து உங்களுக்கு ஒட்டணும் அது மாதிரி நீங்கள் ஒட்டிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா? இது மாதிரி ஒரு ஹேங் பண்ணுற மாதிரி வச்சுட்டு நீங்கள் நல்லா ஒட்டிட்டு இதை அப்படியே கூட நீங்கள் ஆணியில் ஹேங் பண்ணி நம்ம வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னும் போது நம்மக்கிட்ட இருக்க தண்ணி கேனோட மூடி இருக்கு இல்லையா, இது மாதிரி நமக்கு எல்லார் வீட்லேயும் இப்போ தண்ணி கேன் தாங்க யூஸ் பண்ணுறோம். இந்த மூடி நம்ம தூக்கி தான் போடுவோம். இதில் வந்து இது மாதிரி ஒரு சின்ன பீஸை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பீஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை நம்ம அதில் வச்சு ஒட்டிட்டு நம்ம அதை செட் பண்ணிக்கலாம். இது மாதிரி நம்ம ஒட்டி வைக்கும் போது நமக்கு வந்து எங்கே அந்த ஸ்டார்டிங் இருக்குன்றது நமக்கு தெரியும். இது பார்த்திங்கன்னா இந்த வந்து நீங்கள் இந்த மூடி ஒண்டி இல்லைங்க, நீங்கள் வந்து மருந்தோட நம்ம கட்டை இருக்கு இல்லையா, அதை கூட நீங்கள் கட் பண்ணி இது மாதிரி வச்சுக்கலாம். அதுவும் நமக்கு நல்லா யூஸாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்குமே திருப்பி நம்ம அதை வைக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு மீதியை அந்த அந்த பிளாஸ்டிக்கை இந்த பக்கமாக நம்ம திருப்பி ஒட்டிட்டு நம்ம அது மாதிரி எடுத்து வைக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இது மாதிரி நீங்கள் பண்ணுவீங்களான்றதை எனக்கு ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த தண்ணி மூடியிலே நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு சின்ன பாகத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இதை நம்ம எடுத்துக்கலாம். இதை நான் வந்து ஒரு சின்னதாக ரவுண்டாக நான் கட் பண்ணிக்க போகிறேன், சின்ன சைஸாக. நம்ம இதுக்கு என்ன பண்ண போகிறோம் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நடுவில் ஒரு ஹோல்ஸ், அதாவது ஊசியில் நீங்கள் ஹோல்ஸ் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நடுவில் ஒரு ஹோல்ஸ் போட்டு நம்ம வச்சுக்கலாம். சைடில் நமக்கு வந்து கொஞ்சம் கூர்மையாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இது மாதிரி தேய்ச்சிக்கோங்க. அப்போ நமக்கு அந்த கூர்மெல்லாம் நமக்கு போயிடும், சாஃப்டாகிடும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கம்மலோ பசங்க கம்மலோ போடும்போது கொஞ்சம் நமக்கு லூஸாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து கொஞ்சம் வந்து டைட்டாக இல்லாத மாதிரி இருக்கும். அதுக்கு நம்ம இதை வந்து ஒரு